kalyana veetu senai kilangu varuval ஒரு வாட்டி இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க திரும்ப திரும்ப கேட்பாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது கூட மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய், கல் உப்பு, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சேனைக்கிழங்கு ஆட் பண்ணி நல்லா வேக விடுங்க. ஒரு 70% குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்ததுமே நம்ம கடாயில் எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கடாயில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வறுத்து வச்சிருந்த சேனக்கிழங்கை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அரை டீஸ்பூன் சோம்பு, 3 பல் பூண்டு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக தேங்காய். இதை பவுடர் பண்ணி அரைச்சி லாஸ்ட்டாக சேர்த்திக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே விட்டுருந்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிரும். அவ்வளோதாங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என்னோட சேனல்